அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கொத்த ஆட்டையை போட வந்தது நம்ம நாம மூணு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அடிச்சுக்கிறதுக்கு காரணமே அந்த மண்டையந்தான் கடைசியில் அந்த மண்டையன் இங்கே வரவே இல்லை அது தெரியாம நம்ம மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டோம் முந்திரிக்கொத்துக்கு ஆசைப்பட்டு அடி வாங்கினது தான் யா மிச்சம் இங்கே பாருங்க டாலிங் நீங்கள் போய் வெளியில் வாடுங்க நான் வீர பக்கத்துலேயே படுத்துக்கிறேன் இல்லைன்னா திரும்பவும் நீங்கள் முந்திரி கொத்துக்கு ஆட்டையை ஓட வருவீங்க அப்புறம் நான் உங்கள் மண்டையில் போகிற மாதிரி இருக்கும் ஆஹா மண்டையங்கிட்ட இருந்து அவ்வளோ தங்கத்தை ஆட்டையை போட்டு வந்து போலீஸில் ஒப்படைச்சோம் ஆனால் ஏன் டாலிங்கிட்ட இருந்து ஒரு முந்திரி கொத்த ஆட்டையை போட முடியலையே ஐயா ம் டேய் கூட்டாளி காத்து வீட்டுக்கு வந்துட்டோம் இப்போ எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க நேர உள்ள போறோம் நம்ம பெட்டியை தூக்குறோம் வெளிய வர்றோம் ஓகே அப்படியே ஒரு வேலை காத்து வாங்கி வந்தா கையில இருக்கிற உருட்டு கட்டையால அவனை ஒரு வழி பண்ணிடுவோம் என்னது யாரோ ரெண்டு பேரு உள்ள வர்ற மாதிரி இருக்கு கையில உருட்டு கட்டை வேற வச்சிருக்காங்க ஆஹா மண்டையனும் கூட்டாளியும் நம்ம வீடு தேடியே வந்துட்டாங்களே முதல்ல எல்லாரும் ஒளிஞ்சுக்குவோம் என்னடா கூட்டாளி யாரையுமே காணோம் என்ன அது இந்த ரூம்லருந்து வாசம் வருது ஆஹா ஆலையே தூக்குதையா அண்ணே அதுதான் முந்திரி கொத்து வாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்ன வாசம்டா தேய் திங்கன்னு போல இருக்குடா வாசம் அந்த பீரோலருந்து தானே வருது நான் பீரோ தொடர்ந்து இருக்குதான்னு பார்க்குறேன் ஆஹா நம்ம பொண்டாட்டி செஞ்ச முந்திரி கொத்துல அந்த மண்டைய மயங்கிட்டானையா அண்ணே வீரோட தானே இருக்கு முந்திரி கொத்து என்னங்கண்ணே சாப்பிடுங்கண்ணே ஆஹா என்ன டேஸ்ட்டு என்ன டேஸ்ட்டு டேய் தங்கத்தோட சேர்த்து இந்த முந்திரி கொத்தையும் லேப்பிட்டு போயிட வேண்டியதுதான் ஆஹா முந்திரி கொத்தையும் லேப்ப பாக்குறானே ஐயா தின்னுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கேடா ஏமா யார் மண்டையில் அடிச்சது அண்ணே ஏ மண்டையிலையும் யாரையும் அடிச்சுட்டாங்கண்ணே ஆஹா மயக்கமாக இருக்கே ரெண்டு பேர் மண்டையிலையும் நான் அடிச்சு மயக்கம் போட வச்சுட்டேன் அரக அரகமே என்ற டார்லிங் எப்படியெல்லாம் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாரு கடைசியாக இந்த முந்திரி கொத்த சாப்பிட வந்து மாத்திக்கிட்டான இந்த மண்டையன் அப்பாடா ஒரு வழியா மண்டையனையும் கூட்டாளியையும் பிடிச்சாச்சு அட நீங்க எங்க பிடிச்சிங்க டார்லிங் நான் செஞ்ச முந்திரி கொத்தில் தான் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க மண்டையனையும் கூட்டாளியும் பிடிக்கிறது நாங்கள் ஆனால் பேர் எடுக்கிறது மட்டும் நீங்கள் இந்த முந்திரி கொத்தை செய்ய சொன்னதே நான் தான் அப்போது இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சதும் நான் தான் போதுமா எல்லாம் சரி உங்கள் சண்டையில் என்ன மருந்துடாதீங்க காலையில் போகையில் எனக்கு நிறைய முந்திரி கொத்து கொடுக்கணும் என் பொண்டாட்டி கேட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கான் அட எவ்வளோ வேணுமோ எடுத்துகிட்டு போவாங்க ஆஹா ஆசைப்பட்ட நமக்கு சிங்கிள் பீஸ் ஆனால் நம்ம அசிஸ்டண்ட்டுக்கு எவ்வளோ வேணாலும் கொடுக்குறேன்ற இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்